தென்பாண்டி சீம தெம்மாங்கு பாட்டு பாட்டோட வாழோ ஏ சாமியே, உன் பேரை போட்டு நான் பாடும் பாட்டு கேட்டா கவாலோ ஓம் பூமியே, ஏன் மூச்சு ஏன் பேச்சு நீதானையா, ஏன் வாக்கு நீ கேட்டு காப்பாத்தையா. ஆசையிலே பாத்தி கட்டி நாத்து ஒன்று நட்டு வச்சனா பூவாயி, ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒன்று கட்டி வச்சனா பூவாயி, நானா பாடலையே நீதான் பாட வச்ச, நானா பாடலையே நீதான் பாட வச்ச. ஆசையிலே பாத்தி கட்டி நாத்து ஒன்று நட்டு வச்ச நாம் பூவாயி. வைகையிலே வந்த வெள்ளம் நெஞ்சிலே வந்ததென்ன, வஞ்சினா கேட்ட வரம் வந்து நீ தந்ததென்ன, சின்ன பூ பார்த்து சேர்ந்ததே காத்து சிந்துதான் பாடுது, பொண்ணு மணி தேரு நான் பூட்டி வச்சேன் பாரு, கண்ணி என்ன தேடி நீ அங்கே வந்து சேரு, விதை போட்டேன் அது விளைஞ்சாச்சி நீ வாயே வழி பார்த்து. ஆசையிலே பாத்தி கட்டி நாத்து ஒன்று நட்டு வச்ச நாம் பூவாயி, ஆதரவை தேடி ஒரு பாட்டு ஒன்று கட்டி வச்ச நாம் பூவாயி. S S R J channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் S S R J சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் இதே போன்ற ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.